முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி தாள் இன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழக பள்ளி கல்வித்துறையின் மூலம் குழந்தைகள் தின விழா மற்றும் நூலகர்களுக்கான டாக்டர் SR Aranganathan பெயரிலான விருது வழங்கும் நிகழ்ச்சி சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பேசிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு க. பாண்டியராஜன், தமிழகத்தில் தரமான கல்விக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். 6 ஆண்டுகளில் பள்ளிக்கல்வித்துறைக்கு 1,10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லாமல் 14 வகையான பொருட்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்துதல், போதிய ஆசிரியர்களை நியமித்தல் உள்ளிட்ட எண்ணற்ற வளர்ச்சிப் பணிகளை முதலமைச்சர் மேற்கொண்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி தரமான கல்வியை வழங்குவதற்காக 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு பயிற்சித்தாள் வழங்கும் முறை இன்று முதல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் 1வது வகுப்புலேருந்து 9வது வகுப்பு வரைக்கும் படிக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒர்க் ஷீட்ஸ் கொடுக்குறோம். இப்போ அந்த ஒர்க் ஷீட்ஸ் கற்றலை இனிமையாக்குவதற்காக அந்த பிள்ளைங்களுடைய ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த பாடங்களை நல்லா உள்வாங்குவதற்காக இந்த ஒர்க் ஷீட்ஸ் தரப்படுகிறது.
இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் தினத்தையொட்டி நடத்தப்பட்ட பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி ஆகியவற்றில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் சிறப்பாக பணியாற்றிய 33 பேருக்கு நூல் நூலகர் விருதாக வெள்ளிப் பதக்கமும் 2000 ரூபாயும் வழங்கப்பட்டது. இதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் திருமதி ச. ஜெயந்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் குழந்தைகள் மற்றும் மாவட்டம் முழுவதிலும் இருந்து அனைத்து அரசு துறை அலுவலர்களும் திரளாக கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தைகள் தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தனியார் பள்ளி ஒன்றில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழா கலை நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியர் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர் குழந்தைகள் தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி நடத்தினர்.